Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சரிங்கண்ணா. யாரும் விரும்பத்தகாத நாற்பது பேர் உயிர்கள் பலி எடுத்திருக்கிறது. கூட்ட நெரிசல்ல சிக்கி உண்மையிலே நைட்ல இருந்து தூங்க முடியல தூங்க முடியல வீட்டுல வேலை செய்ய முடியல, டிவியே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அப்படி ஒரு இது வரைக்கும் இந்த அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு நிகழ்வை நம்ம வந்து பார்த்தது கிடையாது. முதல்ல அந்த இறந்த குடும்பங்களுக்கு நம்மளுடைய வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்குவோம். இந்த நிகழ்வு இப்படி நடந்ததுக்கு என்ன காரணம், யார் காரணம், எதனால இப்படி நடந்ததுன்னு அது குறித்து சொல்லுங்க.
முதல்ல நீங்க சொன்ன மாதிரி இறந்தவர்கள் எல்லா வகையிலுமே அப்பாவிகளாக, அவர்களுக்குன்னு ஒன்றும் அரசியல் அதெல்லாம் கிடையாது. ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு தனக்கு பிடித்த நடிகர், அவருடைய டான்ஸ் பிடிக்கும், அவருடைய பேச்சு பிடிக்கும், ஸ்டைல் பிடிக்கும்னு ஒடியாந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு வந்த குழந்தைங்க எல்லாரும் சொல்ல நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வேதனையாக ஒரு பெரிய
ஒன்பது குழந்தைங்க, அந்த குழந்தைங்க என்ன தப்பு செஞ்சது? குழந்தைங்களை தூக்கிட்டு வர வேணாம்னு தானே சொல்லியிருந்தாங்க.
நீங்க நடிகர் வந்திருக்கிறாரு, நடிகரை காட்டலான்னு அம்மா கூட தூக்கிட்டு வந்திருக்கும். ஒரு அம்மா கூட எனக்கும் நானும் பார்க்கணும்னு இருக்கோம், கூப்பிட்டு வந்திருக்கோம். ஆனால் இவர் யார் மீதும் நம்ம வந்து குற்றம் சொல்ல விரும்பல. இதுல அரசியல்லாம் பார்க்கக்கூடாது, அதை முதல்ல சொல்லிடுறேன். இதுல அரசியல் கிடையாது. அவரவர்கள் கடமை, அவரவர்களுடைய நியாயமான நேர்மையான செயல்களை தான் நம்ம பார்க்கிறோம். மக்கள் மன்றத்துக்கு நம்ம அதை தான் எடுத்து வைக்க போறோம், வேற ஒன்றும் இல்லை. இங்க அவரு ஏழு மணி நேரம் தாமதமாக வர்றார் நடிகர் விஜய். அதுவே முதல் தப்பு. நம்ம குற்றம் சொல்லணும் இல்லை, நடந்ததை சொல்றோம். ஒரு ஒரு டைம் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல இருந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல வர்றது உண்டு தாமதம். ஆனால் செவன் ஹவர்ஸ் ஏழு மணி நேரம் தாமதமாக வருகின்ற போது கடுமையான வெயில் நேரம் தெரிஞ்சும் வெயில் அடிக்குது, நம்மளுக்காக அந்த கூட்டம் காத்துக்கிட்டு கிடக்கும், காத்துக்கிட்டு கிடக்கிற அந்த கூட்டம் இப்படியே இருக்கட்டும், நாம ஒரு டைம் லேட்டா போனாதான் இன்னும் கொஞ்சம் பெரிய நமக்கு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். இல்லை அவர் நினைச்சாரோ இல்லையோ சொல்லி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே சொல்லி கொடுக்கறதுக்கு பால் இருக்காங்க. ஒருவேளை அதன் காரணமாக லேட்டோ என்னவோ லேட்டா வந்தது தப்பு.
இல்ல, அவர் ஒவ்வொரு மீட்டிங்லயும் லேட்டா தான் வராரு. அப்ப அந்த மீட்டிங்ல லேட்டா வரும்போது அங்கேயே மயங்கி விழுந்துட்டாங்க, அதனால இங்க நம்ம சீக்கிரம் போலாம் அப்படின்னு வந்திருக்கலாமே.
அது கூட எப்படின்னு கேட்டா மயங்கி விழுந்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் விழுந்தா விழுந்துட்டு போறாங்க. பத்திரிகையில செய்தி வரணும், உலகமே தன்னை பார்க்கணும், தன்னை மாதிரி தமிழ்நாட்டுல யாருமே இது வரைக்கும் எந்த நடிகருக்கும் இல்லைன்னு பேசணும். தன்னை பற்றி ஒரு பெரிய இமேஜ் ஒண்ணு உருவாக்க நினைத்து கொண்டிருக்கிற நடிகர் விஜயினுடைய செயல்னு கூட நம்ம பார்க்கலாம். அந்த லேட்டா வந்தது ஒரு தான். அதுக்கு அடுத்து வருகின்ற பாதையில கூட காவலர்கள், காவல்துறை மிக தெளிவாக அந்த ரவுண்டானா ஒண்ணு இருக்கும். அந்த ரவுண்டானா பக்கத்துல வரும்பொழுது நீங்க இப்படிதான் திரும்பி வரணும்லாம் முடிவு பண்ணி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் காவல்துறை சொன்ன அந்த பயணம் அந்த பாதையை விட்டுட்டு அந்த ரவுண்டானா பக்கத்துல வலது புறத்துல போய் பெரும் கூட்டத்துக்கு இடையில நிக்கிறாங்க. இது அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய விருப்பம் அப்படின்னு விட்டுற முடியாது. ஏன்னு கேட்டா விதிமுறைகள் வகுக்கிற பொழுது, இப்போ விஜய் கேட்டார், போன தடவை ஒரு கூட்டத்தில் கேட்டார், எனக்கு வந்து காவல்துறை இந்த நிபந்தனைகள்லாம் போடுது, இப்படி அப்படின்லாம் விதி போடுது, அமித்ஷா வந்தா போதுமா அப்படின்னு கைத்தட்டு கத்து வாங்கி ஒரே சிரிச்சுக்கிட்டார். அவருக்கு ஒண்ணு தெரியும், அமித்ஷா வந்தா ஒரு நூறு பேர் சேருவான்,
ம்.
அதுல ஒரு தொண்ணூறு பேர் காசுக்காக வந்திருப்பாங்க, போயிடுவாங்க. மீதி பத்து பேர் இருப்பாங்க. அந்த பத்து பேர் வந்து வெறும் எந்த குரூப்பா இருக்கும், அதுக்கு காவிகள் ஆட்டம் போட்டு போயிடுவாங்க. அதுக்கு இருக்கிறது வேற. ஆனால் நீ ஒரு நடிகர், நீ ஒரு தலைவனாக இல்லை, நடிகர். நடிகர் போது உன்னுடைய ரசிகர்கள் கூட்டங்கள் நிறைய வரும்னு எதிர்பார்த்துதான் காவல்துறை சில நிபந்தனை. எப்பயுமே எல்லா தலைவர்களும் அந்த நிபந்தனைகளுக்கு காவல்துறை சொல்வதை கேட்டு நடப்பது என்பது நல்லது, அது நல்லது. ஆனா இங்க அதையெல்லாம் மீறுதல், மீறுதலுடைய விளைவு நெருக்கடிகள். இந்த நெருக்கடிகளுக்கு வந்து யார் மீது நம்ம காரணத்தை சொல்ல முடியும்? இப்ப மத்தியானமா மத்தியானம் வந்துட்டாங்க, தண்ணி குடிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு எதுவும் இல்லை, அந்த ஏற்பாடு கூட பண்ணல. அப்புறம் என்ன உனக்கு ஒரு கட்சி, உன் கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து போய் அந்த ஏரியாவை எதுக்கு பார்த்துட்டு வராங்க? ஒரு நிகழ்வு நடக்க போது எங்க தலைவர் வர போறாரு அப்படின்னும் போது இவ்வளவு கூட்டம் வரும், இங்க எங்க இருந்து செய்து கொடுங்க, மக்கள் எல்லாம் இப்படி நிக்கட்டும், பெண்கள் இங்க நிக்கட்டும், குழந்தைகள் சொல்ல வேண்டியதானே, செய்ய வேண்டியதானே, எதுவுமே இல்லை. ஆக நீங்கள் வேண்டும் என்றே ஒரு பெரிய அளவுக்கு கூட்டம் இருக்கணும், கூச்சலும் கூட்டமா இருக்கணும், அது நாடு முழுக்க அதை பத்தி பேசணும்னு ஆசைப்பட்டீங்க. அதனுடைய விளைவு தான் இது, தவிர வேற ஒண்ணும் கிடையாது.
எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான் சொல்றீங்க. அவரா உருவாக்கிக்கிட்டாரு இந்த மாதிரி எல்லாம் நடக்கணும்னு. அப்ப வேகமே செஞ்சாருங்களா? இத்தனை உயிர்கள் இழப்பு ஏற்படணும்னு செஞ்சாருங்களா?
இல்ல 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 நாம அப்படி ஒண்ணும் சொல்லல. விஜய் படிக்கணும், விஜய்க்கு இது ஒரு பாடம்.
ம். ம்.
கரூரில் நடைபெற்றது ஒரு பாடம். நீ வந்து இன்னைக்குன்னு இல்லை, நாளைக்கு கூட நீங்க எங்க வேணா போகலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் இது ஒரு பாடம். நாம இப்படி செஞ்சது தப்பு, நாம லேட்டா போகக்கூடாது, சீக்கிரம் போகணும்.
அந்த குடிநீர் மற்றதெல்லாம் நம்ம வந்து அங்க செஞ்சு கொடுக்கணும். போலீசார் சொல்லப்படுகின்ற அந்த பாதைகள் வழியாக சாலை வழியாக சரியாக போகணும், நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் ரெண்டு தடவை படின்றோம். படி சொல்லி கொடுத்ததுதான் இந்த கூட்டத்தினுடையது விஜய்க்கு.
ம்.
ஆனால் அவர் படிக்கிறதுக்காக இங்க நாற்பது பேர் உயிரிழக்கிறார். அதுதான் நினைச்சு பார்த்தா நமக்கு மிகப்பெரிய வேதனையா இருக்கு. இதற்கு முன்பெல்லாம் இப்படிப்பட்ட இது இல்லைன்னு நீங்க கேள்விப்பட்டு சொன்னீங்க. எந்த எந்த நிலையிலுமா ஒரு அரசாங்கம் அடுத்த செகண்ட் பறக்கிறாங்க, அமைச்சர்கள் உடனே வராங்க, துணை முதல்வர் வரார், மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி வரார், உடனே நேரடியாக பார்க்கணும்னு கரூருக்கே போயிட்டார்.
ஆமா,
டிஜிபி இவர் அவர் அனுப்புறாங்க,
ஆசீர்வாதம்.
காவல்துறை சைலேந்திர அவரும் வராங்க, எல்லாருமே வந்து எல்லாம் இருக்காங்க. அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா, நம்ம அரசுக்கு நியாயமா விஜய்லாம் நன்றி சொல்லணும். உன்னை பார்க்க வந்த உன் ரசிகர்கள், உன் ரசிக கூட்டத்தை சேர்ந்த தாய்மார்களுக்கும் மற்றவர்களுக்கும் உடனடியாக ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா இன்னும் மரணங்கள் அதிகமா இருக்கும்,
உயிரிழப்புகள் அதிகமாயிருக்கும்,
நிறைய போயிருக்கும். உடனடியாக ட்ரீட்மெண்ட் எல்லா பக்கத்துல இருந்த மருத்துவமனைகள் எல்லா டாக்டர்ஸையும் வர வச்சுட்டாங்க. அந்த
இதெல்லாம் ரைட்டு. நீங்க வந்து அரசு தரப்பா செஞ்சது சொல்றீங்க. ஆனா இதைதான் அவங்க வந்து கொஸ்டின் கேட்கறாங்க. எப்படி உடனுக்குடனே உடனே செந்தில் பாலாஜி வர்றாரு, உடனே பத்து லட்சம் ரூபாய் அனுபவி நிதி உதவின்னு சொல்றாங்க, உடனே மினிஸ்டர்கள் வராங்க, எல்லாம் திட்டமிட்டு செய்யறாங்க அப்படின்ட்டு தவெக சார்பா சொல்றாங்க.
அவங்களுக்கெல்லாம் இன்னும் அரசியலும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறவங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரங்க. அவங்க கொடுக்குற காசை வச்சுக்கிட்டு தான் இந்த வேலைகள்லாம் செய்யறாங்கன்னு நாமும் சொல்றோம். இன்னைக்கு இருபது லட்ச ரூபா அறிவிக்கிறாங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் கொடுக்குற காசு. விஜய் வந்து டாக்ஸ் கட்டுறதுக்கே ஏமாத்திக்கிட்டு ஒரே அது மேலே கேஸே இருக்கு. அப்படிப்பட்ட விஜய் தான் இவரு. எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா, நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா, ஆஹா பாத்தீங்களா இந்த அரசாங்கம் ஒரு டாக்டர் கூட வரல, ஒரு ஆம்புலன்ஸ் கூட வரல, இல்லாட்டி திரும்பி செத்துருப்பாங்களா அப்படின்னு டைலாக்கு நீ பேசுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீ பேசுவ பேச மாட்டேன்றதுக்காக நாங்க செய்யறதில்ல, நாங்கள் எங்கள் கடமையை செய்கிறோம். எங்களுடைய கடமை, எங்களுக்கு மனசாட்சி, எங்க மக்கள், இந்த தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறத போய் யாராவது குறை சொன்னாங்கன்னா உலகம் ஏத்துக்காது. அவர்கள்
திட்டமிட்டு செய்யறாங்கன்னு சொல்றாங்க. அவங்க நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக செய்யறாங்க அப்படின்னு.
அதனால வந்து வீட்டுல படுத்துட்டு கிடந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பேர் வராது. அதனால அது சரி அப்படின்னு இந்த நபர்கள் சொல்றாங்க. இவர்கள் மனிதர்கள் உயிரை பற்றியோ அவர்களுக்கான வாழ்க்கை பற்றியோ கவலை இல்லை. இவங்க ஒரு அரசியல் பார்வை பாக்குறாங்க. இது அரசாங்கம்பா, இது அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை. அங்க
இன்னைக்கு கோர்ட்ல தாக்கல் பண்ண மனுவுல கூட விஜய் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு இந்த கேட்ட இடத்துல ஒரு இடத்த கொடுக்கல, குறுகலான இடத்த கொடுத்துருக்காங்க, அதனாலதான் நெரிசல் ஏற்பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு.
சொல்லி விஜய்
எவ்வளவு தப்புன்றது இன்னைக்கு டிஜிபி பேட்டியை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா தெரியும். லைட் ஹவுஸ் ஒரு இடத்த தான் இவங்க ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. லைட் ஹவுஸ் ஒரு பெரிய ஆபத்தான இடம்ன்றத காவல்துறை முடிவு பண்ணிச்சு. விஜய்க்கு அதை பத்தி ஒன்றும் கவலையே கிடையாது. லைட் ஹவுஸ்ன்ற அந்த இடம் கேட்டாங்களே, அதுக்கு பக்கத்துலயே பெட்ரோல் பங்க் இருக்கு. இன்னொரு பக்கத்துல அமராவதி ஆறு ஓடுகின்ற பகுதியில் இருக்கு.
ம் ஆமா.
இதுக்கு இடையில வந்து அதை கொடுக்க வேணான்றது காவல்துறை முடிவெடுத்ததை போய் யாராவது தப்பு சொல்லுவாங்களா? நீ இன்னொரு இடம் சொல்ற, அது மிக குறுகலான நெருக்கலான இடம்.
ம்
அதனாலதான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இதை கொடுத்தாங்க. இது வந்து ஓரளவுக்கு கூட்டத்தை சமாளிக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருந்ததுன்னு தான் கொடுத்தாங்களே தவிர விஜய்
இது எடப்பாடி பழனி palanisamy சார்பாகவும் அதே தான் சொல்றாங்க. இதுவே முதல்வர் வராரு, உதயநிதி வராருன்னாக்க அந்த ரவுண்டான அந்த கிரவுண்டு பெரிய கிரவுண்டா ஒண்ணு இருக்கு, அந்த இடத்துல வந்து ஒதுக்குறாங்க. அந்த இடத்துல தான் நானும் கேட்டிருந்தேன். ஆனா எனக்கும் வந்து இதே இடத்த கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் தாவேக்காவுக்கும் கொடுத்தாங்க. இப்போ திட்டமிட்டு இவங்க வந்துட்டு குறுகலான இடத்த கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்றாங்க.
இப்படின்னு ஒரு குறையை சொல்லணுன்றதுக்காக திட்டமிட்டு கதை எழுதுறாங்க இவங்க, கற்பனை பண்றாங்க. நல்லது நடக்கணும், பிரச்சனை இல்லாம ஒரு சம்பவம் நிகழ்ச்சி நடக்கணும்னு தான் அரசு நினைக்குது. அரசு அதிகாரிகள் முடிவெடுக்கிறாங்க. காவல்துறை இதுல பெரும்பங்கு வகிக்குது. அந்த காவல்துறையின் மூலமாகத்தான் இப்ப கொடுக்கப்பட்டது. விஜய் கட்சியினர் முதல் முதல் கேட்ட இடத்தை கொடுத்திருந்தால் அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம்னா இன்னும் ஒரு நூறு பேர் செத்து போவதற்கான வாய்ப்புகள் வந்துடும். அந்த கொடுமையெல்லாம் நினைச்சு பார்க்கணும். சும்மா இஷ்டத்துக்கு எதையாவது இப்ப எடப்பாடி போன்ற நபர்களுக்கு
பெட்ரோல் பங்க் இருக்குதுன்னு நீங்க பெட்ரோல் பங்க்ல போய் இந்த பசங்க ஏற்கனவே வந்துட்டு ம மரத்துல ஏறுறாங்க, லைட்டு கம்பத்துல ஏறுறாங்க. இதெல்லாம் இந்த அனுபவத்தெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பெட்ரோல் பங்க்ல போய் அப்படி ஏறினா என்ன ஆகும் நிலைமை?
என்ன ஆயிருக்கும்? அந்த கொடுமை, அங்க ஒரு சின்ன தீப்பொறி பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ம்
பல்லாயிரம் பேர் இறந்திருப்பாங்க. இந்த கொடூரமான நிகழ்வு நடக்கணும்னு எடப்பாடி விரும்பலாம், நடிகர் விஜய் கூட விரும்பலாம். ஆனா அந்த மக்களுடைய உயிருக்காகவும் அவர்களுடைய வேதனைகளுக்காகவும் நம்முடைய தலைவர் தான் கண்ணீர் விட்டு கதறி அவர்கள் கண்களை துடைத்து அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறவர். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம் ம்.
நாம இட பிரச்சனை தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க, நீ கேட்கிற இந்த இடத்த கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். இதுல எடப்பாடி பேசுற நியாயங்கள்லாம் உலகம் ஏத்துக்குமா? ஏன் ஏத்துக்க?
அது மின்சாரத்தை கட் பண்ணினதுனால தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுன்னு சொல்றாரு
மறுபடியும் ஒரு உளறலான செய்தி அது. அது என்ன மோசடித்தனம் தெரியுமா? ஒரு தவெகவை சேர்ந்த அது அந்த ஒரு விஜய் கட்சியை சேர்ந்த ஒரு மாவட்ட பொறுப்பாளரே கடிதம் கொடுக்கிறார். என்ன கடிதம் கொடுக்கிறாரு? போன கூட்டத்திலையும் கொடுத்தாங்க. எங்களுடைய ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக வந்தால் கம்பங்களிலும் மற்றவங்களிலும் ஏறுகிறார்கள், தட்ட முடியவில்லை, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பதற்காக மின்சாரத்தை அந்த இடங்களில் நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு ஒரு கடிதமே கொடுத்திருக்கிறாங்க. இந்த
மாவட்ட செயலாளர் கொடுத்திருக்காரு.
மாவட்ட செயலாளர் கொடுத்திருக்காரு. இங்க கூட இவர்கள் அந்த கம்பங்களையும் மற்றவங்க ஏறி குதிக்கும் போது அந்த ஒயர் கீர்ல இருக்கும்போது அரசு எச்சரிக்கையாக அந்த இடத்துல நிறுத்திச்சே தவிர விஜயினுடைய பேச்சு பேசிக் கொண்டிருக்கிறதுக்கு கரண்ட் கரெக்டா வந்தது. இது எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அரசாங்கம் வந்து விஜய்க்கும் சரியா செஞ்சுட்டு போகட்டும்னு தான் நம்ம நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர இதுல எந்த விதமான இதுவும் கிடையாது, சிறுமையும் கிடையாது, பாகுபாடும் கிடையாது.
ம் ம்
எடப்பாடியுடைய கவர்மெண்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தூத்துக்குடி இல்லையா?
ஆமா.
பதிமூணு பேரை சுட்டாங்கன்னா எனக்கு என்ன, நான் காலையில டிவியில பார்த்தேன்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு இருந்த ஒரு மிக கொடூரமான ஒரு முதலமைச்சர். நீ முதலமைச்சர் இருக்க தகுதியே இல்லாம நீ வந்து இன்னைக்கு எங்களை பேசுற.
அததான் சீமான் கேள்வி கேட்டிருக்காரு. அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு குழு இன்னைக்கு அமைச்சிருக்காங்க இல்லைங்களா? ஆணைய குழு அணை அமைச்சிருக்காங்க. அப்போ இன்னைக்கு அமைஞ்ச இந்த குழு வந்து வெறும் இந்த ஆணையம் வந்து வெறும் அது என்ன சம்பிரதாயத்துக்காக சடங்குக்காக அமைச்சிருக்காங்க. துப்பாக்கி சூட்டுல உயிரிழந்தவங்களுக்கு அருணா ஜெகதீசன் தலைமையில தான் ஆணையம் அமைச்சாங்க. அவங்க அறிக்கை தாக்கல் பண்ணி எத்தனை மாசம் ஆகுது, இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதே தான் இதுக்கு வெறும் வெறும் சடங்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு.
சீமானுக்கு விசாரணை கமிஷன்னா என்னன்னு தெரியாது, அதனுடைய விசாரணைகள் எப்படி நடக்கும்னு தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு நபர் தன்னுடைய கற்பனையில கதை எழுதிக்கிட்டு எதையாவது டைலாக் பேசி கைத்தட்டல் வாங்கிட்டு போறக்கூடிய முதல் ஆளு மிஸ்டர் சீமான். இந்த சீமானை எதுக்காக அப்படி சொல்றோம்னா, நீங்க எதை சொன்னாலும் அதுக்கு மறுத்து பேசிட்டு பெரிய ஸ்டைலா பேசுவாப்ல, ஆனா உண்மையை பார்த்தா ஒண்ணுமே தெரியாது, ஜீரோ. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா விசாரணை கமிஷனை போய் பாரு, அவங்க எப்படி அருணா ஜெகதீசன் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய கொடுத்த அறிக்கைகள், அந்த அறிக்கைகளுடைய தொகுப்பு எங்க போகும், யார் மூலமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு உனக்கு தெரியுமா? அது எங்க போய் பர்மிஷன் வாங்கணும் உனக்கு தெரியுமா?
ம்.
ஸ்டெர்லைட் ஆலை என்பது அதானி அண்ட் அம்பானி கம்பெனியினுடைய வேலைத்தான் அந்த ஆலை தூத்துக்குடி. அங்க மக்களுக்கு கேன்சர் வருதுன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து போராடுறாங்க அதை மூடணும்னு. அதை துப்பாக்கியால சொல்ற எடப்பாடியே இந்த சீமான் வந்து ஒண்ணும் சொல்ல மாட்டார், நீ எப்படியா சுட்ட கிட்டன்னு கேட்க மாட்டார். அந்த எடப்பாடி அரசு சுடுது, அப்ப விசாரணை கமிஷன் போட்டு அதனுடைய அறிக்கையெல்லாம் எங்க போகும்?
அதான் அந்த நடவடிக்கை என்ன எடுத்தாங்கன்னு சொல்லி கேக்குறாரு.
மாநில அரசினுடைய நடவடிக்கை இல்ல, அது யூனியன் கவர்மெண்ட்டுக்கே போயிருக்கு. அங்க பர்மிஷனுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பவே அனுப்பிச்சிட்டாங்க எல்லாத்தையும். இது எதுக்காக குறிப்பிடுறோம்னா, இன்னைக்கு விசாரணை கமிஷன் நடக்குது. இந்த விசாரணை கமிஷன் அறிக்கையில் என்ன உண்மை என்பது தெளிவாக வெளியில வரும். நீ எப்படி வந்த, உன் ரூட்டை ஏன் மாத்தின, எப்படி வந்து லேட்டா வந்த, எல்லாம் வரும். நீ அந்த நேரத்துல என்ன பண்ணிட்டு இருந்த, எல்லாமே வரப்போகுது. அப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம். சீமான் மேல நமக்கு என்ன ஒரு சந்தேகம் கேட்டா, இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் எங்கேயாவது நடந்தா முன்னாலேயே வந்து நின்னுகிட்டு ஒழுங்கா அந்த சம்பவம் குறித்து ஒரு கருத்து சொல்றது போறதுன்னு இல்லாம அரசாங்கத்தின் மேல குறை சொல்லணுன்றதுக்காக எதையாவது கற்பனை பண்ணிட்டு சொல்ல வேண்டியது. நீ என்ன சொல்லியிருக்கணும், நீ நீ கரெக்டா இது வந்து இப்படி நடக்கணும் இப்படி போகணும்னு சொல்லலாம்ல. அதை விட்டுட்டு உடனே கவர்மெண்ட் மேல உடனே அரசு, ஏன்னா நம்முடைய அரசாங்கம்.
சீமான் மட்டும் இல்ல, எல்லாருமே ADMK, சீமான், பிஜேபி, எல்லா கட்சிகளுமே எதிர்கட்சிகள் எல்லாமே திமுக முறையா வந்து பாதுகாப்பு கொடுக்கல, சரியான இடத்தை தேர்வு செய்யல, எல்லாருமே திமுக மேலதான் அரசு ஆளுங்கட்சி மேலதான் குறை செய்யுது.
ஆளுங்கட்சியின் மீது சொல்லணும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது வந்து குறை குற்றங்களை சொல்லி எல்லாருக்கும் காட்டணும்னு ஆசைப்படுறது. எந்த பிஜேபி, யார் இவர்கள்? உத்தரகாண்ட்ல வந்து சுரங்கம் தோண்டிக்கிட்டு இருக்கும்போது தொழிலாளர்கள் அதிலே புதைந்து போனார்கள். அதை எட்டி கூட பார்க்கல இந்த அமித்ஷாவும் இந்த நரேந்திர modi யும். அந்த கொடூரமான நிகழ்வு மணிப்பூர்ல கொடூரம் நடைபெற்றது. நிர்வாணமாக பெண்களை எல்லாம் அடித்து கொண்டு போன அந்த கொடுமைகள்லாம் நடந்தது. அதை கூட என்ன ஏதுன்னு பார்க்கல இந்த பிஜேபி காரர்கள். இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரனுக்கு எந்த தகுதியும் கிடையாது, தரமும் கிடையாது. திமுக ஒழுங்கான நடவடிக்கை எடுப்பது அவனுக்கு பிடிக்கல, அதனால பேசலாம். அவனை ஆதரிக்கிறதுக்காக இவர்கள் கூட சேர்ந்துக்கிறாங்க. கூட சேர்ந்துக்கிட்டு நாங்களும் தான் இப்படி, நீங்களும் தான் இப்படின்னு. அந்த எடப்பாடி எடப்பாடிக்கு தூத்துக்குடியில என்ன பண்ணேன்னு எல்லாருக்கும் தெரியும். அவனுங்க உத்தரகண்ட்ல பண்ண மாதிரி மணிப்பூர்ல பண்ண மாதிரி என்ன பண்ணாங்கன்னு தெரியும். இந்த சீமான் போன்றவர்கள் அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிற வேலைன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த பிரச்சனை சம்பந்தமாக முறையாக ஒழுங்காக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. அதை யாராலும் குறை சொல்ல முடியாது. அடுத்த செகண்ட் மருத்துவமனைகள் மருத்துவர்கள் போனதுனால, முப்பது ஆம்புலன்ஸ் போறதுனால, இதெல்லாம் எப்ப நடந்தது? நம்ம ஆட்சியில தான், திராவிட மாடல் ஆட்சியில தான் ஆம்புலன்ஸ் போனதுனால அந்த குழந்தைங்களை அந்த மட்டும் நீங்க தூக்கி கொண்டு போய் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எல்லா விதமான எக்யூப்மெண்ட் இருக்கு. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய அருமை சகோதரர் நண்பர் மாசு உடனே போயிட்டாரு, டைரக்டா போய் காப்பாத்துனாங்க. இல்லைன்னா எவ்வளவு உயிர்கள் பழி வாங்கியிருக்கும். இவங்களுக்கு என்ன இருக்கு? சீமானுக்கோ இல்ல எடப்பாடிக்கோ இல்ல பிஜேபிக்கோ இவங்களுக்கு என்ன இருக்கு? இன்னும் ஒரு நூறு பேர் சாகக்கூடாதா? செத்தா திமுக மேல நம்ம ஏதாவது புகார் சொல்ல ஆசைப்படக்கூடிய ஆட்கள்.
பழைய போடலாங்க.
இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களிடம் எடுபடாது. ஏன்னா நம்ம முதல்வர் அவ்வளவு சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்.
நன்றிங்கண்ணா, நன்றி, வணக்கங்கண்ணா.
வணக்கம்மா, நன்றி.
ம்.